வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com அப்படின்னு டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். சொத்தின் போட்டோக்கள் விவரங்கள் கொடுத்திருக்கிறேன் கீழே. இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. இது அடுக்கு மாடிங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன்று இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒன்று இருக்குது. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. கட்டடம் கட்டி ஏழு வருடங்கள் தாங்க இது. அடுக்குமாடி குடியிருப்பு வடபழனியில் இருக்குது, சென்னை. அடுக்குமாடி தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம், அதாவது ground floor plus first floor. ரெண்டு அடுக்குமாடிகள் உள்ளன. ரெண்டுமே டூ பெட்ரூம் ஃப்ளாட் தான். ஏழு ஆண்டுகள் கட்டிடம். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி முந்நூறு சதுரடி ஒவ்வொரு அடுக்குமாடியும். கிரவுண்ட் ஃப்ளோரும் ஆயிரத்தி முந்நூறு, ஃபஸ்ட் ஃப்ளோரும் ஆயிரத்தி முந்நூறு. யூடிஎஸ் வந்து ஐநூற்றி பதினாலு சதுரடி கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் உண்டு, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் யூடிஎஸ் உண்டு. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி வங்கியில் உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து கிழக்கு நோக்கி பார்த்த வாசல், முதல் தளம் வந்து தெற்கு நோக்கி பார்த்த வாசல். இது எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்பேடு பேருந்து நிலையம் பின்புறம். ஏழு தேதி பதிமூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் எழுபத்தேழு லட்சத்தி எண்பதாயிரத்து ஐநூறு மட்டும். இந்த ப்ரைஸ் வந்து ரெண்டு ஃப்ளாட்டுக்கும் சேர்ந்தே இந்த ப்ரைஸ் தான், தனித்தனியாக அவங்க கொடுக்கல. இந்த ரெண்டையும் மொத்தமாக கம்பைன் பண்ணி அவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து எழுபத்தேழு லட்சத்தி எண்பதாயிரம். அதாவது நீங்கள் ஒன்றில் நீங்கள் குடியிருந்துக்கலாம், இன்னொன்று வாடகைக்கு விட்டுக்கலாம். இஎம்டி வந்து பன்னெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாவி பேங்க்கில் இருக்குது, அதனால் நீங்கள் உடனே குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். மிஸ்டர் சிவகுமார், ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, தொண்ணூறு எண்பத்தேழு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பதினொன்று. அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.